ยอมฟังไปฟังอย่ามายุ่งกับฉันปล่อยฉันไปตามลำพังลืมไปเหอะเธอกับ
என்னம்மா வீட்டுக்கு கூட்டிட்டு போகன்னு சொன்னா இந்த கடல் பக்கமா கூட்டிட்டு வந்திருக்கிறியே. ஆமா, அமெரிக்காவில எல்லாரும் கடல் பக்கமா தான் குடியிருப்பாங்களா? ஆமா, மாப்பிள்ளைக்கு ஏதோ வீடு தோட்டம் துறவு எல்லாம் இருக்குதுன்னு சொன்னியே, இந்த கடல் பக்கமா தான் வந்திருக்கிற. வீடு எங்கம்மா?
ஐயோ அது இல்லப்பா, மாமாவை பத்தி வீட்டுல பேசினா அவர் உஷாராட மாட்டாரா?
ஓஹோ,
அதனாலதான் உங்களை நான் இங்க கூட்டிட்டு வந்தேன்.
மாப்பிள்ளைய பத்தி நீ போன்ல சொன்னதெல்லாம் என்னால நம்பவே முடியலம்மா.
மாமாவுக்கும் அந்த பொண்ணுக்கும் ஏதோ விஷயம் இருக்கு. நாங்க அமெரிக்கா வந்து இறங்கும் போது பிளேன் ஸ்டேஷன்ல அந்த பொண்ணு தலையில வைக்க வேண்டிய பூவை மாமா கையில கொடுத்து மாமா கைய தொட்டு தொட்டு குலுக்கினாப்பா. அது மட்டும் இல்ல, எப்ப பாரு அந்த பொண்ணும் மாமாவும் இங்கிலீஷ் பேசல சிரிச்சு சிரிச்சு பேசிக்கிறாங்க. எனக்கு சொல்லவே வாய் கூசுது.
வாய் குசுதா கண்ணு? அப்ப நீ மாங்காய் சாப்பிடுறியா?
ஐயோ அது இல்லப்பா, நேத்து மாமாவும் அந்த பொண்ணும் நம்ம வீட்டு தோட்டத்துல.
விவசாயம் பண்ணாங்களா?
ஐயோ அப்பா, கூடமா சொன்னா புரிஞ்சுக்கவே மாட்டீங்களா? உங்க மீச துடிக்கணும், கண்ணு சிவுக்கணும்.
மாப்பிள்ளை நல்லவரு, படிச்சவரு, அவர் பின்னாடியே போய் கவனிக்கிறேன். நீ சொல்றது மட்டும் உண்மையா இருந்துச்சு, இந்த திருநெல்வேலி கத்தி தான் பேசும்.
ஐயோ அப்பா, கத்தி எடுத்து உள்ள வைங்க. இந்த ஊர் போலீஸ்காரங்க ரொம்ப சுகுரானவங்க, உள்ள தள்ளிடுவாங்க. சரி சரி வாங்க போலாம்.
கண்ணாயிரம், அந்த பொண்ணு கிழவனோட போயிட்டு இருக்கு.
என்னன்னு
நான் போய் கொண்டையை கட் பண்ணிட்டு வந்துடுறேன். நீ போய் பாஸ் கிட்ட வைரத்தோட வரேன்னு போன் பண்ணி சொல்லிடு.
சொல்லிடுறேன். ஹே மேன், இன்னும் ஒரு வாரத்துல முடிச்சிடுறேன் என் வேலைய. உன்னை இந்தியால நேர்ல பாக்குறேன் ஐயா. பெரிய தொந்தரவா போச்சு உங்களோட. ஓகே
பாஸ், நீங்க சொன்ன வேலையை கச்சிதமா முடிச்சிட்டேன்.
என்னையா? குட். எங்கடா வைரம்?
வைரம் இந்த முடிக்குள்ளார இருக்கு பாஸ், உங்க கையாலே எடுங்க.
முடியல வைரமா? தம்பிகளா, உங்கள யாருப்பா இந்த முடியை கட் பண்ணது?
பார்த்தாலே தெரியல, நான் தான் பாஸ். இந்த வேலைக்கெல்லாம் இவன் லாய்க்கு இல்ல பாஸ்.
கொஞ்சம் கிட்டவா, கண்ணாடியை காட்டு.
பாஸ் வேணாம் பாஸ், எந்த தப்பா இருந்தாலும் இந்தியால போய் மொத்தமா கொடுத்துருங்க பாஸ். வேணாம் பாஸ்.
அமெரிக்கால பண்ண வேலைக்கு அமெரிக்கால தான்டா உனக்கு பரிசு கொடுக்கணும். என்ன பாஸ் இப்படி பண்றீங்க? பின்ன என்னடா, வைரம் இருக்கிற முடிய கட் பண்ணிட்டு வரான்னா விளக்கெண்ண போட்டு வழிச்சு வாரின முடிய கட் பண்ணிட்டு வந்திருக்கீங்க. இந்த முடியில வைரம் இல்லடா, பேன் தான் இருக்கு.
சாரி பாஸ், இப்படி நடக்குன்னு எனக்கு தெரியாது பாஸ்.
நான் உங்களை செலவு பண்ணி அமெரிக்காவுக்கு வர வச்சத வைரத்தை கடத்த, முடிய கடத்த இல்லடா. பாரு, என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது. இன்னும் ஒரு வாரத்துல வைரம் என் கைக்கு வந்தாகணும். இல்ல இங்க ஒரு போனம் விழும்.
பாஸ், இந்த சின்ன விஷயத்துக்கு நீங்க ஏன் தற்கொலை பண்ணிக்கணும்?
நான் ஏன்டா தற்கொலை பண்ணிக்கணும்? அவனை விட்டு ஒன்னையும், ஒன்னை விட்டு அவனையும் கொலை பண்ண சொல்லுவேன்டா. எனக்கும் ரிட்டர்ன்.
Okay.
Bye.
Sir, இது எதுக்கு? இத பிளேன்ல வேற தருவாங்க.
Okay.
Okay.
Attention please. Passenger Lao, passenger Box, and passenger UX.
அப்படியே கட்டு குடுமையோட அழகா இருந்தீங்க. என்னாச்சு உங்க குடும்ப குடுமி?
மாப்பிள, மடியில கனம் இருந்தா வழியில பயம்னு சொல்லுவாங்க. ஆனா அமெரிக்காவில முடியில கனம் இருந்தா வழியில பயமா இருக்கு.
உன்னையாவது கொஞ்சம் புரியுற மாதிரி உணர்வீங்க. இப்ப நீங்க பேசுறது சுத்தமா புரியல. உங்க பையன் தெருப்புலி மாதிரியே பேசுறீங்க. ஆமா, என்ன விஷயத்துக்காக அமெரிக்கா வந்தீங்க?
எல்லாம் ஒரு ஏற்றுமதி விஷயமா தான்.
இருந்த ஒரே குடுமியை இறக்குமதி பண்ணிட்டீங்க. என்னத்தை ஏற்றுமதி பண்ண போறீங்க நீங்க?
மாப்பிள, நான் கேட்கறேன்னு தப்பா நினைக்காதீங்க.
என்ன, நான் குடுமி வளர்த்து உங்களுக்கு தரணுமா?
அது இல்ல மாப்பிள, அருக்காணி வயித்துல ஒரு புழு பூச்சியே ஏற்படலையே.
இத கேட்கவா நீங்க பிளேன் ஏறி அமெரிக்கா வந்தீங்க? போன்ல கேட்டாலே பதில் சொல்லிருக்க மாட்டேனா? அருக்காணிக்கு நிறைய சாக்லேட் வாங்கி தரேன். புழு பூச்சி என்ன, பாம்பு பல்லியே வயிற்றுல வளரும். கவலைப்படாதீங்க மாமா, எல்லாம் ஆண்டவன் செயல் இல்லையா? அருக்காணி, உன்னை எங்க கூட்டு போறேன் தெரியுமா? பெரிய ஹோட்டலுக்கு கூட்டு போறேன். உன்னோட இந்த கொண்டையினாலதான் எனக்கு ப்ரமோஷனே கிடைச்சிருக்கு.
உங்களுக்கு மாத்திரமா ப்ரமோஷன்? எனக்கு கூட காலையில இருந்து ஒரே ப்ரமோஷன்.
அது ப்ரமோஷன் இல்ல, வெறும் மோஷன்.